தமிழ்நாட்டில் பூர்வபுடி மக்கள் என்றால் ஒன்று பட்டின மக்கள் அடுத்து வன்னிய மக்கள் அடுத்தது மீனவர் மக்கள் மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் ஆனால் அடிக்காத விளை மண்ணின் மைந்தர்கள் பூர்வ குடி மக்கள் நாம் நம்மை இவ்வளவு காலமாக படிப்பறிவு இல்லாத பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் மதுவுக்கு அடிமையாக்கி தொடர்ந்து நம்மை வாக்கு வங்கிகளாக நம்மை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் நம்மை நடத்தி வருகிறார்கள் என்று இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல நண்பது ஆம்சாவுடைய அழமான ஒரு கருத்து எப்படி நாம் கையாள வேண்டும் என்று பல முறை நாங்கள் பேசிருக்கின்றோம் சமீபத்தில் வந்தது தமிழ்நாட்டில் சமுதாயங்கள் அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சமுதாயம் எந்த தொகுதியில் இருக்கின்றார்கள் என்று ஒரு தரவு அந்த படி தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது வன்னிய சமுதாயம் நாற்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது பட்டியல சமுதாயம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது எல்லாம் இதையெல்லாம் இந்த தரவு எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டில் நூத்தி முப்பது சட்டமன்ற தொகுதிகள் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலும் நாம் ஆட்சிக்கு வாழலாம் நாம் ஆளலாம் அடிப்படை உண்மை ஆனால் நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே முதல்கள் ஏறிவிட்டு காலகாலமாக நாம் எல்லோ ஏதோ எதிர்ப்பு தோட்டத்தை உருவாக்கி இரு சமுதாயும் முன்னேறாமல் கூலியாக படிப்பறி மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு தற்காலத்தால் என்னுடைய ஐயா சமூக நீதி போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டாளிப கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் தால்மாஸ் அவர்களை எங்களுடைய வழிகாட்டியில் அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த கருத்து வேறுபாடு நிச்சயமாக கிடையாது சூழ்ச்சிகள் செய்து நம்மை இதை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் யாருக்கும் எதிரிய நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் எதிர்த்து ஆட்சி அதிகாரம் வேண்டும் இதுதான் தொடர்ந்து நண்பர் மைய கருத்து ஆழமான கருத்து முதலமைச்சர் சமடி வேண்டும் பூரவொழி மக்கள் நாம் முன்னேற வேண்டும் படிப்பு வேண்டும் வேலை வேண்டும் பொருளாதாரம் முன்னேற்ற வேண்டும் சுயமரியாதை வாழ வேண்டும் நம் மண்ணிலே நம் மண்ணிலே நம் மண்ணில் யார் யாரோ அங்கு கொண்டிருக்கின்ற சூழல் சூழ்ச்சி செய்து ஆனால் அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உடைத்தறி வேண்டும் என்று நண்பர் ராம்ஸ்ராங் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ராம்ஸ்ராங் அவர்களும் நானும் இணைந்தோம் ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது அதாவது அவர் நம்மிடம் இல்லை ஆனால் அவருடைய எண்ணங்கள் அவருடைய நோக்கங்கள் அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வேண்டும் வேண்டும் அது பாய் மறுபேச்சு கிடையாது மறுபேச்சு கிடையாது அந்த அடிப்படையில் தான் இன்று இங்கே நான் வகையில் இருக்கின்றேன் அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ஆம்சாங் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கும் இயக்கத்தை சார்ந்தவழக்கும் என்னுடைய முழு ஆதரவை நாங்கள் கருகின்றோம் இயக்கத்தை இந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்க்கை பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன் இந்த இயக்கம் நண்பர் ஆம்சா அவருடைய அடிமட்ட கொள்கை சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கை நிச்சயமாக இயங்கும் நாம் முன்னேற வேண்டும் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும் இந்த தலைமுறைகளுக்கு வர வேண்டும் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம் எந்த சர்ச்சையும் வேண்டாம் அதில் நான் மிக கவனமாக நான் இருக்கின்றேன் மிக கவனமாக நான் இருக்கின்றேன் அதை மீறி அங்கோன்று ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் முதல் நிலையாக அங்கே சென்று அதில் நான் அந்த தண்ணியே இருக்கிறேன் ஒரு நாள் ஒரு சிலர் அதை எண்ணுடைய நாம் எல்லோரும் வளர வேண்டும் கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அதே குடிசல் தான் ரெண்டு பேரும் அதே குடிசை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான் அதே கோமலம் தான் அதே ஆடு மக்கள் தான் இருக்கிறான் அதே கஞ்சியம் தான் இருக்கிறான்

எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி ஆல் இந்தியா மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதுல இருபத்தி நாடுகள் பட்டியலின மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடு இட ஆனால் மருத்துவர் ஐயா சொல்லி வலியுறுத்தி இப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி போராண்டு நாளும் நான் போராடி எதிர்ப்புகளை மீறி போராடி முதல் முறையாக ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் ராமதாஸ் தான் கொண்டு வந்தான்

ஆழமான கோரிக்கை நீங்கள் நான் கோரிக்கை முடியவில்லை நிறைவேற்றி தாமர் சுத்த மருத்துவமனை பண்டிதர் அயோத்தியதாஸ் மருத்துவமனை என்று அவருடைய சிலையை நிறுவி அந்த நிகழ்ச்சியில் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களையும் பி சி கே தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரே நிலையில அழைத்து வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி

நமக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் இதெல்லாம் நடந்து விடுகிறது இதை நிச்சயமா இந்த நேரத்தை நான் சொல்லி கடமை என்னுடைய கடமையாக இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர் ராம்சாங்க மேடையில் இருந்தால் இன்னும் அதிகமாக நான் பேசியிருப்பேன் அவருக்கு இன்னும் அதிகமாக பேச ஆனால் நீங்க பல கட்சிகளை சார்ந்தவங்க வந்திருக்கிறீங்க அதனால இதுக்கு மேல நான் அதிகமா நான் பேச விரும்பல இன்னொரு மேடம் தனியார் மேடை போனேன் நான் வாங்கினாங்க எவ்வளவு நான் பேசணும் ஒரு மணி நேரம் நான் பேசணும்

다 여러분 오늘 아주 많이 많은 여러분들 오면